வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். மத்திய அரசு பங்களிப்புடன் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் தொடர்பாக முதலமைச்சர் ஆலோசனை. சுய உதவி குழுக்களுக்கு இந்த ஆண்டில் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி நிதி வழங்க முடிவு. சந்திராயன் த்ரீ விண்கலத்தின் சுற்றுவட்ட பாதை உயரம் குறைப்பு வெற்றிகரமாக குறைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரோ அறிவிப்பு. மறைந்த முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் நினைவு தினம். குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை. பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக மதுரை செல்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மதுரை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதாக தகவல். ஆவணி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறப்பு. ஆன்லைன் முன்பதிவு செய்த பக்தர்களுக்கு மட்டும் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதி. தமிழகத்தில் மத்திய அரசு பங்களிப்புடன் செயல்படுத்தப்படும் வளர்ச்சி திட்டங்கள் தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டுள்ளார். சென்னை தலைமை செயலகத்தின் நாமக்கல் கவிஞர் மாளிகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அமைக்கப்பட்ட மாநில அளவிலான வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தமிழகத்தில் பத்தாயிரம் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு பயிற்சி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார். மேலும் பத்தாயிரம் சுய உதவி குழுவினருக்கு சுழல் நிதி வழங்க பதினைந்தாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், சுய உதவி குழுக்களுக்கு இந்த ஆண்டில் இருபத்தைந்தாயிரம் கோடி நிதி வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். மேலும் திட்டங்களை கண்காணித்தால்தான் தொய்வின்றி நடைபெறும் என்றும், அனைத்து மக்களுக்கும் நன்மை தரும் திட்டத்தை சிறிதும் தாமதம் இன்றி செயல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தினார். சந்திராயன் த்ரீ விண்கலத்தின் சுற்றுவட்ட பாதை உயரம் வெற்றிகரமாக மேலும் குறைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. நிலவின் தென் துருவத்தை ஆய்வு செய்வதற்காக இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ சந்திராயன் த்ரீ என்ற விண்கலத்தை ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் இருந்து கடந்த மாதம் பதினான்காம் தேதி விண்ணில் ஏவியது. வெற்றிகரமாக இருபத்தி மூன்று நாட்கள் பயணத்தை முடித்துக்கொண்டு சந்திராயன் த்ரீ விண்கலம் நிலவு சுற்றுப்பாதையில் நுழைந்தது. தற்போது நிலவின் சுற்றுவட்ட பாதையில் பயணித்து வருகிறது. அதன் சுற்றுவட்ட பாதை தொலைவு அவ்வப்போது மாற்றி அமைக்கப்பட்டும் வருகிறது. இந்நிலையில் சந்திராயன் த்ரீ விண்கலத்தின் சுற்றுவட்ட பாதை உயரம் வெற்றிகரமாக மேலும் குறைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. ஏற்கனவே மூன்று முறை குறைக்கப்பட்ட நிலையில் தற்போது நூற்று ஐம்பத்து மூன்று கிலோமீட்டராக நிலவின் சுற்றுவட்ட பாதை உயரம் குறைக்கப்பட்டுள்ளது. சந்திராயன் த்ரீ விண்கலத்தில் இருந்து லேண்டர் நாளை பிரிக்கப்படுகிறது. ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி நிலவின் தென்துருவத்தில் தரையிறங்க உள்ளது குறிப்பிடத்தக்கது.
மறைந்த முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் நினைவு நாளை முன்னிட்டு அவரது நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை செலுத்தினர். முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் உடல்நலம் குறைவு காரணமாக கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி காலமானார். அவரது ஐந்தாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்நிலையில் முன்னாள் பிரதமர் வாஜ்பாயின் ஐந்தாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி டெல்லியில் உள்ள அவரது நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர், பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து நாடாளுமன்ற மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட ஒன்றிய அமைச்சர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டு நாட்கள் பயணமாக சென்னையில் இருந்து விமானம் மூலம் இன்று மாலை மதுரை செல்கிறார். மதுரை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையில் இருந்து இன்று மாலை புறப்பட்டு செல்கிறார். மதுரை முனிச்சாலையில் மாநகராட்சி கிழக்கு மண்டல அலுவலக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள டி எம் சவுந்தரராஜனின் முழு உருவ வெண்கல சிலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரத்தை அடுத்த பேராவூரில் தென்மண்டல அளவிலான திமுக வாக்குச்சாவடி பொறுப்பாளர்களுக்கான பயிற்சி பாசறை கூட்டத்தில் பங்கேற்று நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்குகிறார். அதனைத் தொடர்ந்து நாளை மறுநாள் நடைபெறும் மீனவர் சங்க மாநாட்டில் கலந்து கொண்டு மீனவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார். இந்த மாநாட்டில் தமிழகம் முழுவதிலும் இருந்து சுமார் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆவணி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவிலில் இன்று மாலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நடை மாதாந்திர பூஜைக்காக ஒவ்வொரு தமிழ் மாதமும் முதல் ஐந்து நாட்கள் திறக்கப்படும். அப்போது பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். அதன்படி ஆவணி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை இன்று மாலை ஐந்து மணிக்கு திறக்கப்படுகிறது. சபரிமலை தந்திரி கண்டரரு ராஜவரு முன்னிலையில் மேல்சாந்தி ஜெயராமன் நம்பூதிரி கோவில் நடையை திறக்கிறார். இன்று வேறு எந்த பூஜைகளும் நடைபெறாது. நாளை பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரை தினமும் கணபதி ஹோமம், உஷ பூஜை, புஷ்பாபிஷேகம் உள்ளிட்ட வழக்கமான பூஜைகள் மட்டுமே நடைபெறும். அது மட்டும் இன்றி படிப்பூஜை, உதயாஸ்தமய பூஜை உள்ளிட்ட சிறப்பு பூஜைகளும் நடைபெறுகின்றன. மேலும் இந்த ஐந்து நாட்களும் நெய் அபிஷேகமும் நடைபெறும். கோவில் நடை திறந்திருக்கும் ஐந்து நாட்களும் ஆன்லைனில் முன்பதிவு செய்த பக்தர்களே சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுகின்றனர். இதனால் நிலக்கல் மற்றும் பம்பையில் உடனடி ஆன்லைன் முன்பதிவு மையங்களும் நிறுவப்படுகின்றன. மாதாந்திர பூஜை முடிவடைந்து வருகிற இருபத்தி ஓராம் தேதி இரவு பத்து மணிக்கு கோவில் நடை சாத்தப்படுகிறது.
டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். டெல்லி முதல்வரும் ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய அமைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் தனது ஐம்பத்து ஐந்தாவது பிறந்த நாளை இன்று கொண்டாடி வருகிறார். அவரது பிறந்த நாளுக்கு பல அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில், டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு என் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்றும், இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி மற்றும் முன்னேற்றம் நிறைந்ததாக அமையட்டும் எனவும் அவர் பதிவிட்டுள்ளார். தமிழுக்கு சுண்ணாம்பு, சமஸ்கிருதத்துக்கு வெண்ணெய் என ஒன்றிய கல்வி அமைச்சகத்துக்கு மதுரை எம்பி சு வெங்கடேசன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவரது ட்விட்டர் பக்க பதிவில், செம்மொழி தமிழாய்வு மையத்தின் குரல் பீட விருது இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு முதல் எவருக்கும் அறிவிக்கப்படவில்லை. ஆனால் வேத சமஸ்கிருத வாரியத்தின் பிராந்திய மையம் ராமேஸ்வரத்தில் அமைக்கப்படும் என ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது. வேத் வித்யாவை ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் மகரிஷி சாந்தி பணி ராஷ்டிரிய வேத் வித்யா பிரதிஷ்டானின் ஐந்து பிராந்திய மையங்களை மத்திய அரசு விரைவில் அமைக்கும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். அதன்படி பத்ரிநாத், துவாரகா, ஜெகநாத், ராமேஸ்வரம் மற்றும் குவாஹாட்டில் அமைக்கப்படும் என்றுள்ளார். இந்த நிலையில் தமிழுக்கு சுண்ணாம்பு, சமஸ்கிருதத்திற்கு வெண்ணெய் என மத்திய கல்வி அமைச்சகத்திற்கு எம்பி சு வெங்கடேசன் கண்டனம் தெரிவித்துள்ளார். நீட் தேர்வுக்கு எதிராக ஒன்றிய அரசையும் ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்தும் ஆகஸ்ட் இருபதில் திமுக சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற உள்ளதாக அக்கட்சி அறிவித்துள்ளது. அண்மையில் ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நீட் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்கள் உடனான கலந்துரையாடல் விழாவில் மாணவரின் பெற்றோர் எழுப்பிய நீட் விலக்கு மசோதா பற்றிய கேள்விக்கு ஆளுநர் ஆர் என் ரவி நீட் விலக்கு மசோதாவில் கையெழுத்திட மாட்டேன் என கூறியிருந்தார். இதற்கு பல்வேறு தரப்பில் இருந்து கண்டனங்கள் எழுந்தன. இந்நிலையில் திமுக இளைஞர் அணி, திமுக மாணவர் அணி, திமுக மருத்துவர் அணி என திமுக அணியினர் கூட்டாக அறிக்கை வெளியிட்டுள்ளனர். அதில் தமிழகத்தில் நீட் விலக்குக்கு அனுமதி அளிக்காத மத்திய அரசை கண்டித்தும் நீட் விலக்கு மசோதாவிற்கு எதிராக கருத்து தெரிவித்து வரும் ஆளுநர் ஆர் என் ரவியின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் வரும் இருபதாம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் திமுக அணியினர் சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும் என அணி நிர்வாகிகள் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், எழிலரசன், திமுக எம்பி கனிமொழி ஆகியோர் கூட்டாக அறிக்கை வெளியிட்டுள்ளனர். தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு திரளானோர் இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அடுத்த வன்னிவேடு பகுதியில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த சிவாலயமான அகதீஸ்வரர் ஆலயத்தில் பொதுமக்கள் பலரும் அதிகாலை முதலில் வருகை தந்து இறந்த முன்னோர்களின் ஆன்மா சாந்தியடைய வேண்டி வாழை இலையில் பச்சரிசி, வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், காய்கனிகள், அகத்திக்கீரை, தேங்காய், எள்ளு மற்றும் மலர்கள் ஆகிய பூஜை பொருட்களை கொண்டு சிறப்பு பூஜைகள் செய்து குளக்கரையில் தர்ப்பணம் கொடுத்தனர். அதேபோல திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் கட்டுப்பாட்டில் உள்ள ஐயங்குளத்தில் ஆடி அமாவாசை நாளில் இறந்த முன்னோர்களுக்கு நூற்றுக்கணக்கானோர் தர்ப்பணம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் தியாகராஜர் திருக்கோவிலுக்கு சொந்தமான கமலாலய குளத்தில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு திரளான பக்தர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தனர். இதனை அடுத்து புதுக்கோட்டை மாவட்டம் சாந்தாரம்மன் கோவில் அருகே உள்ள பல்லவன் குளக்கரையில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்காக பொதுமக்கள் குவிந்து வருகின்றனர். ஆடி அமாவாசையை முன்னிட்டு பூசணிக்காய், கீரை உள்ளிட்ட காய்கறிகள் விற்பனை விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. மேலும் திருச்சி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் ஆடி அமாவாசை தினத்தை ஒட்டி ஆயிரக்கணக்கானோர் காவிரி ஆற்றில் புனித நீராடி முன்னோர்கள் நினைவாக வழிபட்டு தர்ப்பணம் கொடுத்தனர். மயிலாடுதுறையில் ஸ்ரீ மகா பதினெட்டாம் படி சங்கிலி கருப்பசாமி கோவிலில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு மகா பால்குட அபிஷேக ஆராதனை விழா நடைபெற்றது. மயிலாடுதுறை அருகே உளுத்துக்குப்பை கிராமத்தில் ஸ்ரீ மகா பதினெட்டாம் படி சங்கிலி கருப்பசாமி ஆலயத்தில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்து சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்து வந்தது வழக்கம். அந்த வகையில் பதினான்காம் ஆண்டாக கடந்த பதிமூன்றாம் தேதி கொடி ஏற்றத்துடன் தொடங்கி பால்குட அபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக ஆற்றங்கரையில் இருந்து சக்தி கரகம் எடுக்கப்பட்டு காளி கருப்பசாமி வேடமணிந்து திருநடனம் புரிந்தவாறு பால்குட ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை சென்றடைந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்து சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு மகா பாலாபிஷேகம் நடைபெற்றது. இவ்விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டையில் நடைபெற்ற மாநில அளவிலான மிஸ்டர் tamilnadu பட்டத்திற்கான ஆணழகன் போட்டியில் நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த சரவணன் என்பவர் மிஸ்டர் tamilnadu பட்டத்தை வென்றுள்ளார். புதுக்கோட்டை மாவட்ட அமைச்சூர் ஆணழகன் சங்கம் சார்பில் மாநில அளவிலான மிஸ்டர் tamilnadu பட்டத்திற்கான ஆணழகன் போட்டி மாவட்ட தலைவர் ஜோனாத்தன் தலைமையில் நடைபெற்றது. இந்த போட்டியில் பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த இருநூற்று பதினாறு வீரர்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக அனைத்து பிரிவுகளிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்பது வீரர்களுக்கான போட்டியில் நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த சரவணன் என்பவர் மிஸ்டர் tamilnadu பட்டத்தை தட்டி சென்றார். அவருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் கேடயமும் வழங்கப்பட்டது. இரண்டாவது இடத்தை செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த ஆண்டர்சன் மற்றும் மூன்றாவது இடத்தை செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த பாண்டியன் பெற்றார். தொடர்ந்து வெற்றி பெற்றவர்களுக்கு கம்பன் கழக தலைவரும் எஸ் ஆர் குழுமத்தின் நிறுவனர் ராமச்சந்திரன் பரிசுகளை வழங்கினார்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியில் மஞ்சு விரட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த பரமனந்தல் காந்தி நகர் பகுதியில் நடைபெற்ற மஞ்சு விரட்டு விழாவில் வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி உட்பட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டு சீறி பாய்ந்தன. பந்தய தூரத்தை குறைந்த வினாடிகளில் ஓடி கடந்த காளைகளின் உரிமையாளர்களுக்கு பரிசு தொகைகள் வழங்கப்பட்டது. இந்த விழாவை காண செங்கம் சுற்றுவட்டாரம் மற்றும் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு கண்டு ரசித்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே காரில் கடத்தி வரப்பட்ட வெளி மாநில மதுபான பாட்டில்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி செட்டியப்பனூர் கூட்டு சாலை வழியாக மது பாட்டில்கள் கடத்தி செல்வதாக வந்த ரகசிய தகவலின் பேரில் மதுவிலக்கு அமல் பிரிவு காவல் ஆய்வாளர் ஜெயலட்சுமி தலைமையிலான காவல்துறையினர் தீவிர வாகன தணிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த கார் ஒன்று காவல்துறையினர் இருப்பதைக் கண்டு காரை அங்கேயே நிறுத்திவிட்டு ஓட்டுநர் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். இதனால் சந்தேகமடைந்த மதுவிலக்கு காவல்துறையினர் காரில் சோதனை செய்த போது அட்டை பெட்டிகளில் இருந்த சுமார் ஆயிரத்து முன்னூறு கர்நாடக மாநில மதுபான பாட்டில்களை பறிமுதல் செய்தனர். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய கார் ஓட்டுநரையும் தேடி வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே தடுப்பணையில் மூழ்கி கல்லூரி மாணவர் உட்பட இரண்டு பேர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த மசிக்கம் பகுதியைச் சேர்ந்த ஜீவா என்பவர் குழந்தை வரம் வேண்டி தனது குடும்பத்தினருடன் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே தமிழக ஆந்திர எல்லையில் உள்ள கனக நாச்சியம்மன் கோவிலுக்கு வழிபாடு செய்வதற்காக வந்துள்ளார். அங்கு தரிசனம் செய்துவிட்டு ஜீவா மற்றும் அவருடைய மைத்துனர் மனோகர் ஆகிய இருவரும் தடுப்பணையில் குளிக்க சென்றுள்ளனர். அப்போது இருவரும் மிகவும் ஆழமான பகுதிக்கு சென்றதால் மேலே வர முடியாமல் நீரில் மூழ்கியுள்ளனர். இவர்கள் நீரில் மூழ்கியதைக் கண்டு உறவினர்கள் கூச்சலிடவே அங்கு தரிசனம் செய்ய வந்த சக பக்தர்கள் நீரில் மூழ்கிய இரண்டு பேரையும் சுமார் மூன்று மணி நேரம் போராடி சடலமாக மீட்டனர். இது குறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மதுராந்தகம் அருகே சாலையோர பள்ளத்தில் கார் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே ராமநாதபுரத்தில் இருந்து சென்னை நோக்கி சென்ற கார் ஒன்று ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து இருபது அடி ஆழ பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் காரில் பயணம் செய்த மூன்று ஆண்களும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இதனை அடுத்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் மூன்று பேரின் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மதுராந்தகம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்து இறந்தவர்கள் குறித்து விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்தியாவுடன் புதுச்சேரி இணைவதற்கு வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட கீழூரில் சட்டப்பூர்வ பரிமாற்ற தினம் அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி புதுச்சேரி இந்தியாவோடு முறைப்படி இணைந்த தினத்தை முன்னிட்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்று சட்டப்பூர்வ பரிமாற்ற நாளாக அரசு சார்பில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் புதுச்சேரிக்கு விடுதலை கிடைக்க வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட கீழூரில் சட்டப்பூர்வ பரிமாற்ற நாள் இன்று புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் கொண்டாடப்பட்டது. விவசாயத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து நினைவு மண்டபத்தில் வைக்கப்பட்டிருந்த வாக்கெடுப்பு தொடர்பான புகைப்படங்களையும் அவர் பார்வையிட்டார். சட்டப்பூர்வ பரிமாற்ற நாள் விழாவில் சபாநாயகர் செல்வம், முதல்வரின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜான்குமார், தலைமை செயலர் ராஜு வர்மா, மாவட்ட ஆட்சியர் வல்லவன் உள்ளிட்ட ஏராளமான சுதந்திர போராட்ட தியாகிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். tamilnadu வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு திருவான்மியூர் வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக நாட்டின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழா தேசிய கொடி ஏற்றியும் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கியும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சென்னை திருவான்மியூர் சிக்னல் அருகில் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை அப்பகுதியை சார்ந்த வியாபாரிகள் இணைந்து கொண்டாடினர். tamilnadu வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு திருவான்மியூர் வியாபாரிகள் சங்க தலைவர் ரவீந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த சுதந்திர தின விழாவில் தென் சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் மோகன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியினை ஏற்றி வைத்து பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் அப்பகுதியின் பொதுமக்கள் மற்றும் பாதசாரிகளுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதில் காட்டன் ஹவுஸ் உரிமையாளர் வேணுகோபால், திருவான்மியூர் வியாபாரிகள் சங்க செயலாளர் சுந்தர், பொருளாளர் காதர் முகைதீன், துணை செயலாளர் செந்தில்குமார், மாவட்ட துணைத் தலைவர்கள் பாஸ்கரன், ஆறுமுகம், ஆனந்தராஜ், பாபுஜி, சுகம் ஹார்ட்வேர்ஸ் ராஜேந்திரன் உள்ளிட்ட சங்கத்தின் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தினர். இமாச்சல பிரதேசம் மற்றும் உத்தரகாண்டில் விடாத கனமழை காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி அறுபத்து ஆறு பேர் உயிரிழந்தனர். கடந்த சில நாட்களாக இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட் ஆகிய மாநிலங்களில் கனமழை பெய்து வருகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டு பலர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலச்சரிவில் சிக்கி இதுவரை அறுபத்து ஆறு பேர் உயிரிழந்ததாக இமாச்சல பிரதேச முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். இமாச்சல பிரதேசம் சிம்லாவில் ஏற்பட்ட இரண்டு நிலச்சரிவுகளில் இதுவரை பதினான்கு உடல்கள் மீட்கப்பட்டதாகவும் பலர் இடிபாடுகளில் சிக்கி இருப்பதாகவும் அவர்களை மீட்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இவர் இமாச்சல பிரதேசத்தின் டோராடூன், பௌரி, தெக்ரி, நைனிடால் மற்றும் உதம் சிங் நகர் போன்ற பகுதிகளில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் ஆன்மீக யாத்திரை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. அங்குள்ள பள்ளிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்பு செய்திகள். மத்திய அரசு பங்களிப்புடன் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் தொடர்பாக முதலமைச்சர் ஆலோசனை. சுய உதவி குழுக்களுக்கு இந்த ஆண்டில் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி நிதி வழங்க முடிவு. சந்திராயன் த்ரீ விண்கலத்தின் சுற்றுவட்ட பாதை உயரம் குறைப்பு வெற்றிகரமாக குறைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரோ அறிவிப்பு. மறைந்த முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் நினைவு தினம். குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை. பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக மதுரை செல்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மதுரை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதாக தகவல். ஆவணி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறப்பு. ஆன்லைன் முன்பதிவு செய்த பக்தர்களுக்கு மட்டும் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.